ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
பிள்ளையே, நாளை உனக்கு வரவிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இன்று இந்த வராகி உனக்கான எச்சரிக்கை வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன்.
நமக்கு அப்படி யாரால் ஆபத்து ஏற்பட்டு விடப் போகிறது என்று நீ நினைக்கின்றாயா? இல்லை, நிச்சயமாக அம்மா சொல்வது உண்மைதான், நமக்கு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருப்பது உண்மைதான் என்று நினைக்கின்றாயா? எதற்காக நான் இப்படி கேட்கின்றேன் தெரியுமா? இந்த வராகி உன்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கின்றேன் என்றால் அதில் 1000 காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அம்மா எதற்காக இப்படி சொல்கின்றாள் என்று நீ சிந்திப்பாயானால் உனக்கு யார் மீதும் சந்தேகம் இல்லை என்று அர்த்தம். யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லை என்று அர்த்தம். அதே நேரத்தில் என் குழந்தைக்கு உண்மைதான் என்று நினைப்பாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி ஏதோ ஒரு சூழ்ச்சி ஒருவரால் நடந்து கொண்டிருப்பதை நீயும் கணித்து கொண்டுதான் இருக்கின்றாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த நபர் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களுக்கு முன்பே எந்த தொடர்பும் இல்லாமல் பிரிந்த ஒரு உறவு. அத்தனை நெருக்கமான உறவு என்றும் சொல்லிவிட முடியாது. ஆனால் என்னவோ அந்த உறவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய அதிகமான கவலை. என்ன கவலை தெரியுமா? நீ நல்லபடியாக இருந்துவிடக் கூடாது என்பது மட்டும்தான். நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு தான் ஆளில்லையே. எல்லோரும் வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் தானே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இத்தனை பெரிய காயத்தை கொடுக்க நினைத்தவர் யாராக இருக்க முடியும்? எத்தனை பேரை பற்றி இப்பொழுது யோசித்து இருப்பாய் என்று ஒருவர் நம்மிடம் தவறாக பேசினாரே அவராக இருக்குமோ என்று ஒருவர் நம்மை சற்று முறைத்து பார்த்தார்களே அவர்களாக இருக்குமோ என்று என் பிள்ளை நீண்ட நாட்களுக்கு முன்பு நம் உறவை துண்டித்து சென்றார்களே அவர்களாக இருக்குமோ என்று நான் உனக்கு இப்பொழுது தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நான் சொன்ன பிறகு நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் அம்மா சொல்ல வந்தது யாரை பற்றியது என்று. என் குழந்தையே, நாளை ஒரு விஷயம் செய்ய போகின்றாய் ஆனால் அந்த விஷயத்தை செய்வதற்கு முன்பாக உனக்குள் ஒரு பதற்றம் இருந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன பதற்றம் என்றால், நம்மால் இந்த விஷயத்தை செய்ய முடியுமா முடியாதா என்று. என் தங்கமே, நாளை மிகவும் கவனமாக நீ பேசிவிட வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகள் எந்த அளவிற்கு கவனம் இருக்க வேண்டும் தெரியுமா?
யாரும் உன்னுடைய வார்த்தைகளில் எந்த ஒரு குற்றத்தையும் கண்டுபிடித்துவிடக் கூடாது. ஏனென்றால் தினமும் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர் நாளைய நாளுக்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எந்த தவறையாவது செய்வாயா? எந்த தவறு உன்னுடைய கவன சிதறலால் நடக்கும்? உடனே உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். அவர் எதற்காக இப்படி துடிக்கின்றார் தெரியுமா? ஒரு நாள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என் குழந்தையே அவர்களுக்கு உன்னால் உதவ முடியாமல் போய்விட்டது. உன் மனதிற்குள் உதவக்கூடாது என்ற எண்ணம் இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலை அந்த நேரத்தில் அப்படி மாறிவிட்டது. அதனால் என்னுடைய பிள்ளை நீ அதை செய்யாமல் விட்டுவிட்டதனால் என்னவோ அவர்களுக்கு எந்த சூழ்நிலையில் எப்படி ஒரு காரணம் நமக்கு கிடைக்கும், அந்த நேரத்தில் உன்னை அவமானப்படுத்திவிடலாம் என்று துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன்னை அவமானப்படுத்த துடிப்பது சாதாரணமாக அல்ல. எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு உன்னை கண்ணீர் சிந்த வைத்துவிட வேண்டும் என்றல்லவா அவர் நினைக்கின்றார். என் பிள்ளையே, இந்த காலகட்டம் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எங்கிருந்து யாரால் ஆபத்து வரும் என்று தெரியாத காலகட்டம் அல்லவா? யாருக்குமே இங்கு யார் மீதும் இரக்கம் வருவதில்லை. எதற்காகவும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதில்லை. எல்லோருக்கும் சுயநலம், தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே எல்லோருக்கும் தன்னுடைய மனதில் வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் சற்று கவனமாக கையாள வேண்டும். இவர்களை வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கவும் முடியாது, தள்ளி நில் என்று சொல்லிவிடவும் முடியாது. ஏனென்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் அல்ல, அவர்கள் நீ சொல்கின்ற இடத்தில் உனக்கு தேவையான இடத்தில் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இவர்கள் என்ன செய்ய நினைத்தாலும் அதை உன்னால் முறியடித்து விட முடியாது. ஆனால் உன்னால் நிச்சயமாக மிகவும் கவனமாக இருக்க முடியும். இவர்களிடத்தில் இருந்து உன்னால் தப்பித்து கொள்ள முடியும். அதற்கு முதலில் உன்னிடத்தில் இருக்க வேண்டியது, எந்த சூழ்நிலையிலும் உண்மையை மட்டும் பேசு. எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் எந்த விஷயங்களுக்காகவும் பொய் சொல்லி விடாதே. உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எப்படி சென்று எப்படி வந்தாலும் எந்த தவறையும் உன்னிடத்தில் கண்டுபிடிக்காதவாறு நீ நடந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் என் பிள்ளை எதையும் தாண்டி குற்றங்களையும் நீ செய்துவிடக் கூடாது. ஏனென்றால் அவர்கள் உன்னை குற்றம் சுமத்த தயாராக இருப்பார்கள். எல்லாம் உன் பக்கம் சரியாக இருக்கும் பொழுது அதற்கு மேல் யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை நீயே புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வஞ்சக கூட்டத்திற்கு நடுவே சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். கவனத்தோடு தானே நீ பயணிக்க வேண்டும். என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்று இருந்துவிட முடியாது அல்லவா?
உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு அதிகப்படியான மனவேதனையை கொடுக்கும் பொழுது நீ கண்ணீர் சிந்த துணிந்து நிற்கின்றாய். என் பிள்ளையே, அது உன்னுடைய பலவீனம் என்பதை முதலில் புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எந்த நேரத்திலும் எதிர்த்து நின்று உன் திறமையை காட்டிவிட்டுதான் நீ வெளியில் வர வேண்டும். ஒருவேளை அங்கு உனக்கு அழுகை வருகிறது என்றால் அது யாருக்கும் தெரியாமல் தான் நீ வெளியில் வந்து அழுது தீர்க்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் முன்னிலையில் அழாதே. ஏன் தெரியுமா? உன்னுடைய பலவீனம் என்னவென்று அறிந்து கொள்வதற்கு அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நாம் எங்கு கை வைத்தால் அவர்களுக்கு கண்ணீர் வரும் என்று தெரிந்து கொண்டு அங்கேயே அவர்கள் கை வைக்க துணிவார்கள். பிள்ளையே, அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக செய்து இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக முன்னேற வேண்டும். உனக்கு தடைகளாக நிற்கின்ற இவர்கள் தானாகவே உன் வாழ்க்கையில் இருந்து விலகி செல்வார்கள். இனியும் இவர்களை தீண்டுவதால் எந்த பலனும் இல்லை, நமக்கு தான் எல்லாம் திரும்பி வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்க தொடங்குவார்கள். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் நீ எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சில மாற்றங்களினால் நீ சில காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டதாக ஒரு உணர்வை உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது, உன்னால் உணர முடிகின்றது. அப்படி இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் குழந்தை உன்னுடைய பலவீனத்தை மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்தி விடாதே என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய அழுகையானது நிச்சயமாக அடுத்தவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிடக் கூடாது. நீ மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதும் உன்னுடைய அழுகையை வெளிக்காட்டி கொள்ளாமல் தனியாக இருக்கும் பொழுது அதை பற்றி சிந்தித்து பார். எந்த சூழ்நிலையிலும் நீ கம்பீரமாக நிற்கும் பொழுது உன்னை பார்த்து அவர்கள் பயப்படத்தான் செய்வார்கள். உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் நிச்சயமாக மனதிற்குள் பதற்றத்தை எடுத்துக் கொள்வார்கள். என் தங்கமே, நாளை உன்னை நோக்கி வருகின்ற இந்த ஆபத்தில் இருந்து உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும் என்றால் நீ சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எந்த கட்டத்திலும் உன்னுடைய மனதில் இருந்து தேவையில்லாத சிந்தனைகளை வெளியில் வந்துவிடக் கூடாது. உன்னை பற்றி தவறாக புரிந்து கொண்டதற்காக அவர்கள்தான் வருத்தப்பட்டு நிற்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து விடாது. நீ ஏதோ ஒரு காரணத்தினால் உதவி செய்யாமல் போயிருக்கலாமே தவிர மற்றபடி உதவிகளை யாருக்கும் வழங்கக்கூடாது என்று நீ நினைக்கின்ற குழந்தை அல்ல. உன்னுடைய நல்ல மனது புரிய வரும் பொழுது நிச்சயமாக அவர்கள் தானாகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பையும் கேட்டு செல்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதை உணர்ந்து கொண்டால் நீ நிச்சயமாக யாரை பற்றியும் தவறாக நினைத்து விடவும் மாட்டாய். என் அன்பு குழந்தையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம்.